Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கார கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டைங்க. கார கொழுக்கட்டையை நீர் கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஈஸியாக எம்மியாக பூ போல் சாஃப்டாக இருக்குங்க. 10 மணி நேரம் ஆனாலும் பல ட்ரிப்ஸோடு பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம கார கொழுக்கட்டை செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி 1 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. 250 ml கப்பால் 1 கப் எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு பெரிய பச்சை மிளகாய் ஒன்று பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 2 டீஸ்பூன் தேங்காய் துருவல், கருவேப்பிள்ளை சிறிதளவு, தண்ணி வந்து தேவையான அளவுங்க. இனிப்பு கொழுக்கட்டைக்கு என்னென்ன மாவு தேவைன்னு பார்ப்போம் வாங்க. 1 கப் அரிசி மாவு, 1/2 கப் வெல்லம், உப்பு சுவைக்கேற்ப சிறிதளவு, 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், 1 டேபிள் ஸ்பூன் கருப்பு எள், தேவையான அளவு தண்ணிங்க. வாங்க இப்போ நம்ம முதல்ல வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனில் 1 கப் அரிசி மாவை வறுத்து எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி 1 கப் மாவில் அரை அரை கப் மாவு மட்டும், 1/2 கப் மாவு கார கொழுக்கட்டைக்கும் 1/2 கப் மாவு இனிப்பு கொழுக்கட்டைக்கும் பண்ண போகிறேங்க. இப்போ நான் 1 கப் மாவையும் முதல்ல வறுத்து எடுத்துக்கிறேன். ஒரு 4 நிமிஷம் மிதமான தீயில் வறுத்து எடுத்துக்கலாங்க. அரிசி மாவு இந்த மாதிரி நீங்கள் ஓரங்களில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அரிசி மாவு இந்த மாதிரி சொலண்டு சொலண்டு வரணுங்க. அந்த அளவுக்கு இருந்தால் மாவு நல்லா வறுபட்டுருக்குதுன்னு அர்த்தங்க. அப்போ தான் நமக்கு கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக பூ போல் இருக்குங்க. இது ஆறட்டும். அதுக்குள்ளேயே நம்ம கார கொழுக்கட்டைக்கு தேவையான தாளிப்பு என்னென்னு பார்த்துக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். ஒரு பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெய் ஆயில் ஆட் பண்ணிக்கிங்க. நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க 1 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கிங்க. 1 டீஸ்பூன் வெள்ளை உளுந்து ஆட் பண்ணிக்கிங்க. 1 டீஸ்பூன் கடலை பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மூணையும் நல்லா வருங்க. மிதமான தீயில் வச்சு நல்லா லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் வருங்க. இந்த கார கொழுக்கட்டையில் இந்த தாளிப்பை சேர்த்து சாப்பிட்றப்ப இந்த உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்புலாம் வாயில் கடிப்படுத்துனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. காரத்திற்காக ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். 2 கொத்து கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. சிறிதளவு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பொடியாக நறுக்குன இஞ்சியும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கேங்க. 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. மிதமான தீயில் வச்சே செய்யுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இப்போ வந்து நம்ம 1/2 கப் அரிசி மாவு தான் இன்றைக்கி நம்ம பயன்படுத்த போகிறோம். நான் 1/2 கப்புக்கு 1 கப் தண்ணி விட்டுருக்கேங்க. தண்ணி விட்டு கொதிக்க விடுங்க. ஒரு 1/2 கப் அரிசி மாவுக்கு 1 கப் கரெக்டான அளவாக இருக்குங்க. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். கொதி வந்த பிறகு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கிங்க.
சிம்மில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1/2 கப் வறுத்த அரிசி மாவை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. பச்சரிசி மாவுங்க, இது கடையில் வாங்கின மாவு தான். இதே மாதிரி ஸ்பூனால் இந்த மாதிரி பரப்பி போடுங்க. அப்போ தான் கட்டிகள் எதுவும் இல்லாமல் நம்ம டக்குன்னு கிண்ட முடியும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கிங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, கட்டிப்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் கைவிடாத நல்லா கிளறுங்க. ஒரு 2 நிமிஷம் கிளறிங்கன்னா உங்களுக்கு நல்லா வெந்து வந்துடுங்க மாவு. நம்ம ஏற்கனவே வறுத்ததுனால அதில் இருக்கிற பச்சை வாசனை போயிருக்கும். இப்போ நம்ம வதக்கிறதுனால அதில் இருக்கிற பச்சை வாசனையும் போயிருக்குங்க. இப்போ கரெக்டாக இந்த பதம் வந்தவுடனே நீங்கள் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுக்கலாங்க. ஆற விட்டதுக்கப்புறம் ஆவியில் அவிக்கணுங்க. இப்போ திரும்ப ஒரு பேன் எடுத்துகிட்டு இனிப்பு கொழுக்கட்டைக்கு நம்ம எடுத்து வச்சுருக்க 1/4 கப் பனை வெல்லம், கருப்பட்டி வெல்லம், நான் பவுடர் வெல்லம் எடுத்துருக்கேங்க. அந்த 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இதுக்கு வந்து ஏன்னா வெள்ளை கரைசலில் தண்ணி நமக்கு கிடைக்கும். அதனால் அதோட அளவும் இதோட அளவும் கரெக்டாக இருக்கும். அதனால் 1/4 கப் தண்ணி ஊற்றிக்கிங்க. தண்ணி ஊற்றின பிறகு நம்ம 1 கப் அரிசி மாவு எடுத்தோம் பார்த்தீங்களா, பாதி வந்து நான் கார கொழுக்கட்டைக்கு யூஸ் பண்ணேன், மீதி மாவை தான் இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நான் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு ஆட் பண்ணிக்கிங்க. உங்கள்கிட்ட வெள்ளை எள்ளு இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. சிறிதளவு உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. எந்த இனிப்பு செஞ்சாலும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணால் தான் அந்த இனிப்பை நமக்கு நல்லா தித்திப்பாக கொடுக்கும். அதனால் இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்தால் போதும், பாகுபதம்லாம் எதுவும் தேவை கிடையாது. இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற பச்சரிசி மாவு 1/2 கப்பை இந்த மாதிரி ஸ்பூனால் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிங்க. இது டக்குன்னு உறிஞ்சி வருங்க. ஏன்னா வெள்ளை கரைசல் இருக்கிறதுனால வெல்லமும் அரிசி மாவும் டக்குன்னு உறிஞ்சி வரும். அதனால் பார்த்து கட்டிகள் இல்லாமல் கிளறி எடுத்துக்கோங்க. மிதமான தீயில வச்சு தாங்க செய்யணும், ஹை ஃப்ளேமில் வச்சு செய்யாதீங்க. ஒரு 2 நிமிஷம் கிளறிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்துச்சுனாவே நமக்கு சூப்பராக இருக்குன்னு அர்த்தம். மாவு ரெடி ஆகிட்டு இதையும் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஆற விடுவோம். நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளேயே நம்ம அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து இட்லி பாத்திரத்தில் நம்ம எப்பொழுதும் இட்லி செய்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி வைப்போங்க. அந்த தண்ணி கொதிக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம பிடி கொழுக்கட்டையை தயார் பண்ணிக்கலாம். நல்லா மாவு ஆறி ரெடியாக இருக்குது. இப்போ கார கொழுக்கட்டையை வந்து முதல்ல நம்ம எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு லைட்டாக கையில் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிங்க. அப்போ தான் நமக்கு வந்து கையில் ஒட்டாத இருக்கும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு விரல்களில் நல்லா அழுத்தம் கொடுத்தீங்கன்னா, 4 விரல்களில் வச்சு இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பிடி கொழுக்கட்டையோட ஷேப் வந்துருங்க. பாருங்கள், கரெக்டாக வந்துருச்சு பார்த்தீங்களா? நம்ம விரல் பதிச்சோம், அது வந்துருச்சு. இதே மாதிரி கொஞ்சம் பிடிச்சி வச்சுக்கலாம். இதே மாதிரி திரும்ப ஒரு தடவை செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். கரெக்டாக அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு 4 விரல்களுக்கு இடையில வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி டிப் பண்ணுங்கள். நம்ம எப்படி டிப் பண்ணுறோனோ அதே மாதிரி அழுத்தம் கொடுங்க. அழுத்தம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கைப்பிடியோட அச்சு வந்துடும்.
வாங்க, இப்போ நமக்கு எல்லா கார கொழுக்கட்டையும் ரெடி ஆகிடுச்சு. கையால் பிடிச்சி எடுத்துட்டோம் பிடி கொழுக்கட்டையாக. இப்போ நம்ம இனிப்பு கொழுக்கட்டையும் கரெக்டாக ஆறி நமக்கு கரெக்டான பதத்தில் இருக்குது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாங்க. சின்ன சின்ன பால்ஸாக முதல்ல உருட்டுங்க, அதுக்கப்புறமா அழுத்தம் கொடுங்க. அப்போ தான் ஷேப் நமக்கு கரெக்டாக வரும் இனிப்பு கொழுக்கட்டைக்கு. இப்போ பாருங்கள், கரெக்டாக ஷேப் வந்திருக்கு பாருங்கள். நல்லா மேடு பள்ளமாக வந்திருக்கு. இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன். இதே மாதிரி எடுத்து உருட்டிட்டு கரெக்டாக வச்சு கையை வச்சு அமுக்கம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கேப் விடணும், விரலுக்கு இடையில நல்லா கேப் விடுங்க. அப்போ தான் அந்த அச்சு நமக்கு நல்லா பதிஞ்சு வரும். இதே மாதிரி இனிப்பு கொழுக்கட்டையும் நம்ம பிடிச்சி வச்சாச்சுங்க. நான் ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு அந்த பிளேட்டில் மேலே வாழலை வச்சு அவிக்க போகிறோம். நீங்கள் துணி வச்சு வேணாலும் அவிக்கலாம், இல்லை எண்ணெய் தடவி வச்சு வேணாலும் அவிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா நமக்கு இட்லி பாத்திரத்தில் கொதித்து ரெடியாக இருக்குங்க. தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் பிடிச்ச கொழுக்கட்டையை வந்து உள்ளே வச்சு வேக வைக்கணுங்க. அப்போ தான் நல்லா நமக்கு வெந்து வரும். இது மிதமான தீயில ஒரு 10 to 12 நிமிஷம் வச்சுக்கிங்க, நமக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டேன், 12 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இதை கொஞ்சம் நேரம் ஆற விடுங்க. ஆற விட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து சாப்பிட்டோன்னா நமக்கு சூப்பரான கார இனிப்பு கொழுக்கட்டை வந்து விநாயகர் சதுர்த்திக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் இந்த ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாங்க. இப்போ இதை ஒரு வாழை இலையில சர்வ் பண்ணிடலாம். இனிப்பு கொழுக்கட்டையும் கார கொழுக்கட்டையும் கரெக்டாக ஆயிடுச்சுங்க. செய்ய தெரியாதவங்க கூட செய்யலாங்க இந்த மாதிரி கார கொழுக்கட்டை. நான் இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக எம்மியாக வந்திருக்கு பாருங்கள். எல்லா பக்கமும் நல்லா வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க கையில் எடுக்கிறப்பயே. இப்போ கார கொழுக்கட்டையை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதுவும் நல்லா வெந்து நல்லா வந்திருக்குங்க. நீங்கள் வந்து இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.